வணக்கம், கலை சேனல். இப்போ நம்ம பருப்பு சாதத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது தேவையான அரை கிலோ அரிசி எடுத்துன்னுக்குறோம். அதுக்கு பருப்பு கொஞ்சம் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் மீதி பார்க்கலாம் நம்ம. இப்போ உருளை உருளைக்கிழங்கு ஒன்று, முள்ளங்கி ஒன்று, கத்திரிக்காய், முருங்கைக்காய் ஒன்று, பீன்ஸு நூறு கிராமு, ஒரு கேரட்டு, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கறிவேப்பிலை, நெய், எண்ணெய், கடுகு, மஞ்சள் மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு புளி, மிளகாய்த்தூள், உப்பு, தேவையான எண்ணெய். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டோம். இப்படி நம்ம ஒலை வச்சுக்கலாம் பருப்பு சாதம். இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கிறோம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டோம். காயிட்டோம். கடுகு போடலாம். இப்போது கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் போட்டுக்கலாம் நம்ம. அதை போட்டு நல்லா கழுவி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. கறிவேப்பிலை போட்டு வதக்கலாம். இப்போ நம்ம இப்போது நல்லா பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதையும் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போது இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பசங்க காயெல்லாம் அப்படி அப்படியே தனியாக கொடுத்தா எடுத்து போட்டுருவாங்க. இப்படி செஞ்சோம்னா சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதில் போட்டு வதக்கலாம். இப்போது நல்லா காய் வதங்கிடுச்சு. அதுங்காட்டி நம்ம புளி எடுத்து வச்சோம்ல, அதை நம்ம ஊற வச்சுக்கலாம். அது கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள்.
நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம அது தேவையான தண்ணி இப்போது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தொழவி விட்டுக்கலாம். அந்த காய் வேகட்டும். அதுங்காட்டி பக்கத்தில் தண்ணி பாருங்கள் கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அதை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றினால அது நல்லா கொச்சி வருது பாருங்கள் காய்ங்க. இப்போ நம்ம புளியை கரைச்சி வச்சுட்டோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா காயெல்லாம் நல்லா வந்துடுச்சுங்க. இப்போ பக்கத்தில் நம்ம சாதம் வச்சிடலாம், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த குழம்பு அதில் ஊற்றி கலக்கி விட்டுக்கலாம் நல்லா. அது சாதம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் கூட நல்லா கலக்கி விட்டோம்னா நைஸாக வந்துடும். நல்லா சாதமும் காயும் நல்லா இழஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மிஸ்பில் பார்த்து ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லியெல்லாம் போட்டோம். இப்போ மூடி வச்சுட்டு நம்ம சாப்பாடு போடலாம். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.